ஆ
seeman அவர்களுக்கு இப்போ எட்டு சதவீத வாக்கு வந்து ஒரு இது ஆஹ், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்காரு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாரு.
சரி,
ஆனா vijay அவர்களோட வருகைக்கு அப்புறம் அவரோட வாக்கு குறையும்.
ஆனா அப்ப வந்து.
டெபினட்டா கிடையாது. ஒன் ஆஃப் the actor. ஏக காலத்தில் என்ன அரசியல் பின்புலம் இருக்கு விஜய்க்கு? அடிப்படை என்று கட்டிய மலை காத்துக்கு நிற்காதுன்னு ஒரு பாடல் வரியில சொல்ல மாதிரி இவர் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து அரசியல் இருந்து வந்திருக்காரா? ஒரு எம்சி ஆயிருக்காரா? ஒரு எம்எல்ஏ இருக்காரா? ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கா? எங்கேயாச்சும் நின்றுருக்காரா? நீ சும்மா நாச்சும் வந்து தமிழ்நாடு இழிச்சா பாயலா? டெஃபினட்டா இருபத்தஞ்சு பர்சன்ட் சீமானுக்கு ஓட்டு வாங்கியிருக்கு. இன்னைக்கு நான் முப்பது வருஷம் அரசியல்ல இருக்கேன். என் பேரை சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த ஓட்டம் ஓட்டையெல்லாம் எங்க இருந்து வரும்? இதே திராவிட கழகம் ஏடிஎம்கே தான் மாறும். ஏடிஎம்கே கட்சியில கொள்கை என்ன? நீ எதிர்த்து கேட்கிறியா சட்டமன்றத்தில் ஸ்டாலின் செய்யற எல்லாத்தையும்? இன்னைக்கு வந்து வந்து வடநாட்டுக்காரங்களாம் ஓட்டு சேர்க்க போறாங்க சார். வடநாட்டுக்காரன் ஓட்டு சேர்க்க போறான். தமிழன் கலாச்சாரம் செத்து போச்சு. எல்லா துறையிலையுமே வடநாட்டுக்காரன் ஹிந்தி பேசுறவன் தான் இருக்கான். இந்திய திணிக்காதன்ட்டு இந்திக்காரனை திணிக்கிறான். இந்திய திணிக்காதே இந்திக்காரனை மட்டும் திணிக்கிறான். இன்னைக்கு நீங்க போய் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா ஒன்னு ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் அப்படின்னு சேலையை வந்து வடநாட்டுக்காரனுக்கு ஒரு ஸ்டால் கட்டி வைக்கிறான். தமிழ்நாட்டுக்காரன் என்ன பண்றான்னா குப்பை பொறுக்கிறான். அவங்க குப்பை பொறுக்கிறான், கூட்டுறான். தமிழனை ரொம்ப அடிமையா நினைக்கிறான் சார். தமிழ்நாடுன்னு இருந்ததை கருமை இவர் சி என் அண்ணாதுரை கொண்டு வந்தார் தமிழ்நாடுன்னு. அவர் அந்த நாட்டை எடுத்துவிட்டு அரசு போக்குவரத்து துறைன்னு இருக்குது, புரியுங்களா? மாடு, மனை வளம், உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, இன்னைக்கு எல்லாம் எவனுமே காந்து பண்ணுற எல்லாம் அழிச்சுக்கிட்டு இதை கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் seeman இதெல்லாம் கொண்டு வராரு. எத்தனை ஹெக்டேர் நிலங்கள் ஃபாரஸ்ட்ல அன்னைக்கு மாடு மேய்க்க கூடாதுன்னு சொல்றான் வந்து போலீஸ் துறை. போலீஸ் உள்ள வர்றான், ஃபாரஸ்ட்டுக்குள்ள போலீஸ் வரக்கூடாது. ஏன்னா போலீ ஃபாரஸ்ட் வந்து தனி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு டிஓ டிஓ இருக்காப்புல, ரெஜினல் ஆரம் இருக்கிறாப்புல, அவங்க கண்ட்ரோல் தான். அதுக்குள்ள போலீஸ் வரக்கூடாது. போலீஸ் வந்து சீமானை தடுத்தது தப்பு, கேஸ் போட்டதும் தப்பு. நான் வன்மையை கண்டிக்கிறேன். அப்போ தமிழ்நாடு உள்ள ஃபாரஸ்ட்லாம் மேய்க்காம மேய்க்க இல்லாம இல்லாமல் உன் வீட்டுக்காக வச்சிருக்க சார். முந்நூறு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரு உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மலைகள், அதில் வீரப்பன் இருக்கிற வரையும் அதுக்குள்ள ஒரு பய உள்ள போல மூணு ஸ்டேட்டுக்காரன் பயப்பட்டான். வீரப்பன் அந்த அம்மா என்னைக்கு செத்துச்சோ எல்லா மரத்தையும் வெட்டி ஏத்துறான் வெளிநாட்டுக்கு. கிருஷ்ணகிரி, அங்கிட்டு தருமபுரி, இது எல்லாம் இயற்கை மனங்கள் எல்லாம் மலையெல்லாம் உடைக்கிறான் சார். மண்ணெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல சார். இயற்கை வளம் போச்சு, தலைமை க கலாச்சாரம் போச்சு. இதெல்லாம் சிந்தனை seeman ஒரு ஆள் தான் கொண்டு வந்து அமோகமாக வெற்றி வாக. நாங்கள் தான் சார் எதிர்கட்சி, எதிர்கட்சி அளவுக்கு வந்துட்டோம். மற்ற பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. seeman நீ ஒளியன்னு சொல்கிறவன் நாளைக்கு இங்கே வந்துடுவான். அவன் தமிழன், என்னத்த இருந்தாலும் தமிழன். நீ வந்து ரசிகர், அந்த ராம்போவில் வர ஒரு ரசிகனை ஏறும்போது தூக்கி எறிஞ்சிருக்காங்க. உனக்கு பாதுகாப்புக்கு யார் இருக்கா? அவன் சிங்களனா சீக்கியரும் அது உங்க வடநாட்டுக்காரனா கேரளாக்காரனா தான் சார் பாதுகாப்பு, புரியுங்களா? தமிழன் கிடையாது. நீ தமிழனை தூக்கி போடுற, எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உனக்கு அரசியல் புண்புலமும் உனக்கு பத்தாது சார். சரி, மாநாடுங்கிறது வந்து எப்படின்னா கலாச்சார மரபு, மூணு நாள் நடக்கும். கொட்டாய் போட்டு என்னென்ன பண்ண போறோம், இதை தான் கொள்கை கொண்டு போறேன்னு சொல்ல முடியல. உனக்கு கொள்கை என்ன? நீ அரசியல் உதவி வந்திருக்கல, உன் கொள்கை என்ன? நான் டவுசர் போட போறியா, பேண்ட் கட்ட போறியா, என்ன பண்ண போற? நீ சும்மா தலையில உருமாலை கடிக்கிற, ஓட்டு போடு, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் எதிர்கட்சி, என்னோட உறவு தான் ஆளுங்கட்சி. யார தமிழ்நாடு இழிச்சாப்படா?
கண்டிப்பா அவர் ஒன் ஆஃப் the நடிகர். அவருக்கும் அரசியலுக்கும் எந்த பேக்ரவுண்டும் இல்லை. தூண்டப்பட்டது மாநாடு கூட பல பேர் பணம் கொடுத்துருக்கான். யாரும் அப்படின்னாக்க ஆதவ் அர்ச்சனா ஒரு ஆள், இன்னும் மூணு பேர் காங்கிரஸ்காரன் பணம் கொடுத்து தான் அங்கே பல ஆயிரம் கோடி விளையாட்டு நடந்துருக்கு. இவர் சொந்த காசை பண்ணலை. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஆரோக்கியதாஸ் கிட்ட நமக்கு எம்எல்ஏ சீட்டு யாரு கொடுத்தாலும் செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல, காசெல்லாம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. அதனால பிரசாந்துக்கு சிறு முந்நூறு கோடி பேசியிருக்கான். ஆரோக்கியதாஸுக்கு முன்னு மூணு கோடி கொடுத்தாச்சு. ஆதவ அர்ச்சனா நெட்வொர்க்கில் தான் இப்போ வண்டி ஓடுது. அவன் மார்ட்டின் மருமையை என்ன சொல்லிட்டானா, ஆதவ் அர்ச்சனோட மச்சினை சொல்லிட்டான், எனக்கும் ஆதவ அர்ச்சனாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னுடைய நிதியில எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன், என் சொத்துல தலையிடுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது, மீறினா சட்டப்படி நான் கோர்ட்டுக்கு போயிடுன்னு சொல்லிட்டான் சார். அப்போ வந்து இவர் இவருடைய நிலவரம் என்ன? நீ உன் கொள்கையை காட்டி எவ்வளோ சொத்து வச்சிருக்க? உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க மாமனார் எல்லாம் லண்டன் சிட்டிசன், புரியுங்களா? அதனால வந்து அவரெல்லாம் நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்க கூடாது. அவர் ஒரு நாள் கூத்து, அது ஒரு ஷூட்டிங்கு, அது நிலையா நிற்காத. தமிழ்நாட்டில் மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. சாதாரண விஷயம் இல்லை ஓட்டுவாங்கலாம் மக்கள்கிட்ட. இவங்க டிஎம்கே என்ன பண்ணா காசு கொடுத்து ஓட்டுவாங்கன்னா ஒரே நிலக்கார மக்கள் சார், புரியுங்களா? பணம் கொடுத்து ஓட்டுவாங்கலாம் ஒரே இதாக இருக்கும். அது தேர்தலாம் சரியில்லை, எல்லாமே ப்ராடாக இருக்குது. இதில் நம்ம கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடையணும்னா கொள்கையை சோதிச்சு தமிழர் கலாச்சாரத்தை சொல்லி மக்கள் மத்தியில் செல்வாக்கை வளர்க்கணும். அதுதான் இந்த மாநாடுகள்லாம் சிறப்பானது. இது உலக அளவில் ஆயுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் மாடு பண்ணை வச்சு அதை பிரமாண சீமானம் அப்படின்னு நான் கேட்குறான், யார் அவர்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னைக்கு பெரிய நெட்வொர்க்காக உலக அளவில் இங்கிலீஷ் பேப்பர் பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் சீமானை பற்றி யார் அந்த சீமானு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால சீமானை யாரெல்லாம் சாதாரண ஆளாக நினைக்கிறான், என்னை போல இளைஞர், என்னை போல வயசு பர்சன்லாம் மாறிடுவாங்க. உண்மைத்தன்மை இருக்குது சார். நான் இதை செய்கிறேன், இதை பண்ண போகிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பீச்சில் உள்ள கல்லறையெல்லாம் உடைப்பேன்னு சொன்னார். வம்பட்டி அருவாளோட திரியணும்னாரு. நான் ஏற்றுக்கிறேன். ஏன் உன் வீட்டு இடமா, நீ ஏன் அதுக்குள்ள போய் கல்லறை கட்டுற? உன் பஸ்ஸில் ஏன் பேரை போடுற? உன் சொத்தா நீ மக்களுக்கு ஏன் இலவசமாக உன் பேரை சொல்லிட்டு பணத்தை கொடுக்குற? இதெல்லாம் அராஜகம் சார். இதை ஒழிக்க வேற ஆள் இல்லை, கேட்க ஆள் இல்லை சார். அதனால செந்தமிழ் சீமான மக்கள் எல்லாம் விரும்புவாங்க சார். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் சரி பண்ணுவாங்க சார். எல்லாம் மாறும் சார் அரசியல். இப்போ பிரசன்ட்ல இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு நிலையா ஓட்டு இருக்கு சார். என்ன மாதிரி பளிச்சுன்னு பேச ஆள் இல்லை, பயப்படுறாங்க. அரசு ஊழியர் பயப்படுறான், போலீஸுக்கு பயப்படுறான். என்ன மாதிரி பளிச்சுன்னு பேச முடியாதுல்ல. மனசுக்குள்ள இருக்க ஆதங்கம் தமிழ் கலாச்சாரம். ஏன்னா நான் பேசுறதெல்லாம் பதிவு போடுறாங்க, சரியான பேச்சு, சீமானை தான் நாங்கள் ஆதரிப்போம். இன்னைக்கு யூடியூப்ல போய் பதிவுல போடுறாங்க சார். படிச்சவனு போடுறான், படிக்காதவன் போடுறான், வெளிநாட்டுல இருந்து எல்லாம் பதிவு போடுறான், அண்ணாமலையே பதிவு போட்டிருக்காப்புல. இது மாதிரி பல்வேறு இயக்கங்கள் சார்ந்தெல்லாம் போடுறாங்க, ஏத்துக்கிறாங்க. அதை வெளியில கொண்டு வர முடியாது. மறைமுகமா இருந்தாலும் ஓட்டு போடுறது விவசாயிக்கு தான். naamtamilar எந்த எந்த ஜாதியா இருந்தாலும் இங்க ம மதமெல்லாம் கிடையாது சார். naamtamilar, இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் naamtamilar.
இல்ல, இப்ப seeman அவர்கள் பேசுறது வந்து இந்த மரம் வளர்க்கணும்னு சொல்றாரு, மாடு வளர்க்கணும்னு சொல்றாரு, இதெல்லாம் வந்து அதாவது பின்னோக்கி இழுக்குது.
ஆ
இது தற்காலத்துக்கு கொண்டு போறாரு அப்படின்னு.
பிற்போக்குத்தனமா இருக்கு. நாங்க பாடி.
கரெக்டான பாயிண்ட். ஆவின் பாலில் நீ ஏன்டா மாடை போடுற? ஆவின் மாட்டை வச்சு பாலை வச்சு தான் ஆவின் நடத்துறேன். முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு ஆவின் பால் இருக்கு, ஆவின் பாலகம் இருக்கு. மாடு இல்லாம மயில புடுங்குவியா நீ? பால் வருமா உனக்கு? ஆ? வெண்ணெய், தயிர், பாலாடை, என்ன பால்கோவா, இதெல்லாம் எங்க இருந்து வரும்? எத்தனை பேர் கொள்ளை அடிக்கிறது? தனியாக அமைச்சரே போட்டுருக்க, எதுக்குடா போடுற நீ? கால்நடை துறைன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. மாட்டை வச்சு தான், அதாவது அண்ணாச்சி வேட்டி கட்ட ஆம்பளையா நீங்க யாராச்சும் ரோசம் இருந்தால் மாட்டு பக்கம் வாங்கன்னு மத்திய அரசே ஒரு காளை மாடை சின்னமாக வச்சிருக்கு சார். சாதாரண விஷயம் இல்லை மாடை, புரியுங்களா? அது மாதிரி இவன் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டு வயக்காட்டை உழுது போடு சில்லக்கண்ணு. அதாவது மரம், மாடு, நிலங்கள், இதெல்லாம் தமிழோடைய கலாச்சாரம். இதை யாரும் பிரித்து பார்க்க முடியாது. பிரித்து தான் அந்த தமிழை ஆழ்ந்து வர்றான். ஆனால் செந்தமிழ் சீமானம் வந்து சுத்த தமிழன் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால அந்த ஹிஸ்டாரிக்கெல்லாம் எடுக்கிறாரு. செஞ்சிக்கோட்டையை பற்றி நம்ம பார்த்தோம், பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டினது. எவனோ அவார்டோ யுனெஸ்கோ யுனெஸ்கோ வந்து அவார்டு கொடுத்துருக்கான், தமிழ்நாடு பேரில் கொடுக்கல. இதுக்கு வந்து மாநில அரசு அவன் என்ன பண்ணுறான்? செய்ய கன்கிராச்சுலேஷன் ஸ்டாலின் போடுறான். இந்த திராவிட ஆட்சி ரெண்டு பேரும் வந்து இயற்கை வளம் குளோஸ் ஆயிருச்சு. மாடு மேய்க்க நிலம் இல்லை, மாடு குளிப்பாட்ட குளம் இல்லை, எல்லாம் ஆளுகின்ற அரசு அவனே எல்லாம் பட்டா போட்டுக்கிறான். அதுக்கு சம்மந்தப்பட்ட collector, D R O, R D O, revenue minister, I Periyasamy இதெல்லாம் கேட்கறது கிடையாது. அதனால வந்து கேள்வி கேட்க சார், இதை கேள்வி கேட்க தமிழர் கலாச்சாரம் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்லாம் கலந்து பண்ண செந்தமிழ் seeman ஒரு ஆளாக தான் முடியும். அதனால மரத்தை பேய்க்கிறா மாட்டை மாடுலாம் பால் குடிக்க முடியாது.
இல்ல இல்ல இப்போ இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ மரங்களின் மாநாடு நடந்திருக்கு.
ஆ
இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது? இதுல seeman அவர்கள் என்ன பேசினாரு, உங்களுக்கு என்ன புரிஞ்சது?
அதாவது சார், தமிழர் கலாச்சாரம்னா மண்ணை நம்பி மரம் இருக்கு கண்ணே சஞ்சலா. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எழுதின பாட்டு. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். பாடல் வரியது. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கிளைக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தைக்கு தாய் பாரமா. இப்படி மரத்தை மையமாக வச்சு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாலே இந்த பாடல் வரியை எழுதியிருக்காங்க கவிஞர்கள். அதனால பொல்யூஷன் கெட்டு போச்சு, மரங்கள் இல்லை. தமிழ் இந்தியாவில் வந்து பதிமூணு லட்சம் ஏக்கரு ஃபாரஸ்ட் இருக்குது. எல்லாமே வந்து காகித ஆலைக்கு கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. ஏற்கனவே வளர்ந்தது தான், புதுசாக மரங்கள்லாம் வைக்கலை. இந்த சின்னங்கள்லாம் அழியுது. தமிழனுடைய கலாச்சார மரபு, ஆடு மாடு எல்லாமே வந்து தமிழோடைய கலாச்சாரம் சார். அதை வந்து செந்தமிழ் seeman ஒன்றுன்னா வந்து உங்களுக்கு போராட்டம் பண்ணி நிலைநிறுத்துறா, தமிழர் கலாச்சாரத்தை கொண்டு வர்றாரு. இப்போ நல்ல சப்போர்ட், இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. மரம் இருந்த கண்டு தான் இப்போ மழை பெய்ய போகுது, மரம் இருக்க கண்டு தான் வெயிலில் நிலம் இருக்குது. ஏன்னா மரம் மரம் இருக்கிற கண்டு தான் வெயிலில் இப்போ நிலமை அந்த கூட்டம் நடந்துச்சு. இந்த மழை ம மழை வரப்போகுது, குளிர்ந்துருச்சு. மரம் வந்து மண்ணுக்கு இம்பார்ட்டண்ட்டு, மாபெரும் சக்தி. பொல்யூஷன் இன்னைக்கு வந்து இப்போ காற்றில் வீட்டுக்கு அஞ்சு கார் வச்சுருக்கான், கார்பன் டை ஆக்சைடு கலந்து போச்சு, பொல்யூஷன் ப்ராப்ளம், பலவித நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம கழிச்சுனா மரம் நட, வீட்டுக்கு ஒரு மரம் நடணும். நகரப்பகுதியில் இருந்த மரமெல்லாம் அழிச்சிட்டானுங்க. இன்றைக்கி ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஹைவேஸ் ரோட்டெல்லாம் அரளி கன்று வச்சுருக்காங்க. மரம் இம்பார்ட்டன்ட் சார். மரம் இருந்தால் தான் விவசாயம் நடக்கும். மரம் இருந்தால் தான் இன்னைக்கு விவசாய குடும்பம் நல்ல இது கொண்டு வர முடியும்.